நமஸ்காரம். SG Sridharan YouTube நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். நம்மிடையே ராகப்பிரபாவம் சுந்தர் அவர்களும் அவருடைய நண்பர் மிஸ்டர் விஜயகுமார், பழம்பெரும் இசையமைப்பாளர் என்று பலரால் போற்றப்படும் SM Subbaiah Naidu அவர்களை பற்றி சில அரிய தகவல்களை அறிய அவரை அழைத்திருக்கிறோம். வணக்கம் மிஸ்டர் விஜயகுமார்.
மாலை வணக்கம்.
இப்போ வந்து நிறையா இருக்காங்க மியூசிக் டைரக்டர்.
சொல்லுங்க.
அந்த காலத்தில் G Ramanathan, S Venkatraman, K A Mahadevan, Vishwanath எல்லாருமே இருக்காங்க. பட் வந்து SM Subbaiah Naidu மேலே உங்களுக்கு வந்து எப்படி ஒரு அதிதீரமான ஒரு பக்தி எப்படி வந்து உங்களுக்கு வந்து?
ஏனென்றால் எங்கள் குடும்பத்தில் அவர் நண்பர் மாதிரி அப்படி பழகினார். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர்.
உங்களுக்கு 16 வயசு. ஸோ அப்போலேருந்தே வந்து நீங்கள் அவரால் ஈர்க்கப்பட்டீங்க.
ஏன்னா ரேடியோ சீரியல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன்ல, அந்த வந்து இசையமைப்பாளர் நிகழ்ச்சி நான் இப்போ அப்போ அந்த மாதிரி அந்த இசையமைப்பாளர் அவரோட பேரை கேட்டவுடனே சந்தோஷம். அது நேராக வேற பார்த்து விட அலாதி இன்பம் எனக்கு அவரை பார்த்த உடனே.
அவர் நிறைய பாட்டு பாடிருக்காரு. முதல் முதல்ல நீங்கள் என்ன பாட்டு கேட்டீங்க? பாட்டு முதல் முதல்ல அவர் மியூசிக் பண்ணி எந்த பாட்டு கேட்டீங்க?
முதல் முதல்ல அவர் மியூசிக் பண்ண முதல் படம் 1937 சென்ட்ரல் ஸ்டுடியோ அவர்கள் தயாரித்தது பக்தர் ராமதாஸ்.
விஜயகுமார் சார், இப்போ நீங்கள் வந்து SM Subbaiah நாயுடுவோட பரம ரசிகர், பரம பக்தர். அவர் மேலே அவர் வந்து பாட்டு நிறைய மியூசிக்கில் பண்ணியிருக்காரு. நீங்கள் முதல் முதல்ல ரேடியோவில் வந்து கேட்ட ரசித்த முதல் பாட்டு இது.
வலம்புரி பிக்சர்ஸ் அவர்கள் தயாரித்த திருமணம் 1958, ஏம் ராஜாவும் ஜிக்கி அம்மாவும் பாடினது, கண்ணதாசன் பாட்டு. தங்க நிலவில் கெண்டை இரண்டும் துள்ளி திரிவதுண்டோ, துள்ளி திரிவதுண்டோ.
தங்க நிலவில் கெண்டை இரண்டும் துள்ளி திரிவதுண்டோ, துள்ளி திரிவதுண்டோ.
கரெக்ட்.
இது விஸ்வநாதன் ராமமூர்த்தி டச் பின்னாடி. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. இது விஸ்வநாதன் ராமமூர்த்தி டச். இது அங்கேருந்து தான் அது அவ்வளோ அழகா அங்கேருந்து SM Naidu கிட்டேருந்து அப்படி வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வருது.
ஐசி அப்படியா?
பியூட்டிஃபுல், ரொம்ப அழகான பாட்டு.
திருமணத்தில் வந்து
திருமணத்துல வந்து சுப்பையா நாயுடு பண்ணது யாருமே பண்ண முடியாது சார்.
ஓ,
அவரு அந்த படத்துல மட்டும் சுப்பையா நாயுடு வந்து ராமநாதன் கூட அந்த அளவு பண்ண முடியுமான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அவ்வளவு அதாவது ஒரு சஹானால ஒரு சாங் பண்ணியிருக்காரு, சஹானால ஒரு பாடல் பண்ணியிருக்காரு SMS Naidu. Subburathinadasan Suratha அவர்கள் எழுதிய ஒரு பாடல்.
ஆமா.
எண்ணமெல்லாம் ஓர் இடத்தையே நாடுதே, கண்ணிரண்டும் ஓர் முகத்தையே தேடுதே, எண்ணமெல்லாம் ஓர் இடத்தையே நாடுதே, கண்ணிரண்டும் ஓர் முகத்தையே தேடுதே, எண்ணமெல்லாம் ஓர் இடத்தையே நாடுதே. தேனேந்தும் மலராகி வானேந்தும் நிலவாகி, தேனேந்தும் மலராகி வானேந்தும் நிலவாகி, சிந்தை கவர்ந்திடுதே, சிந்தை கவர்ந்திடுதே, எந்த மணி விழி மயங்கிடுதே, செந்தளிர் சுடர் போலே எல் கரம் நீண்டிருந்தால், செங்கதிர் சுடர் போலே எல் கரம் நீண்டிருந்தால், சிங்கார சிலை தன்னை, அந்த சிங்கார சிலை தன்னை இங்கிருந்தே தொடுவேன், எண்ணமெல்லாம் ஓர் இடத்தையே நாடுதே. மனம் விரும்பும் காட்சியை கனவினில் கண்டாலும் மையல் தீருமா, நுரை தின்று பசியாருமா? மனம் விரும்பும் காட்சியை கனவினில் கண்டாலும் மையல் தீருமா, நுரை தின்று பசியாருமா? மாமலரின் நிழல் தான் மணம் வீசுமா, முத்து மாலையின் நிழல் தான் விலை போகுமா? நெய்யும் தறியும் நூல் நெருங்குவது போலே நேசமுகம் இரண்டும் நெருங்குமா? எங்கள் பிரிந்த உறவும் இணையுமா? பிரிந்த உறவும் இணையுமா? எண்ணமெல்லாம் ஓர் இடத்தையே நாடுதே.
சபாஷ், பிரமாதம். சகனா ராகத்தை இவ்வளோ புரிஞ்சு யாராலும் கொடுக்க முடியாது சார்.
என்ன என்ன கிருதி மாதிரி பண்ணிட்டு போயிட்டாரு சார், கிருதி மாதிரி பண்ணிட்டாரு பாட்டை.
எண்ணமெல்லாம் ஒரு இடத்துல நாடுது, இப்போ எண்ணமெல்லாம் இவருக்கு தான் நாடுது.
திரையுலகத்துல தியாகராஜ சுவாமிகள் முத்துசாமி ஒரு சினிமா பாட்டை கிருதி மாதிரி பண்ணிட்டு போயிட்டாரு.
பெரிய பெரிய ஜாம்பவான் சார்.
பெரிய ஜாம்பவான் அவர்.
சகனா ராகத்தை வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக அந்த சுவை மாறாமல் வந்து யாராலும் கொடுக்க முடியாது.
ஆனா இவ்வளவு பண்ணியிருக்காரு, இவருடைய பக்கத்தே கிடையாது அவர்கிட்ட.
இந்த பெரிய கிரேட் மியூசிக் டைரக்டர்.
பாரு, தன்னடக்கமான மனுஷன் பாரு, அப்படி பண்ணினே இப்படி பண்ணினேன், இன்னும் நான் எவ்வளவோ கத்துக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி.
ஓ
இல்ல, அந்த படத்துல இன்னொரு பாட்டு தேஷ் ராகத்துல பாரதியார் பாடல்.
ஓ, அந்த பாட்டு சூப்பர் பாட்டு இல்ல அது?
ஆமா சார், அது
அருமையான சாங். மங்கியதோ நிலவினிலே கனவில் இது கண்டே, மங்கியதோ நிலவினிலே கனவில் இது கண்டேன். அதுல என்ன விசேஷம்னா அந்த பாட்டுல ஒரு இடத்துல வந்து ராகம் வந்து இது தேஷ்ல ஆரம்பிச்சிருவாரு. தேஷ்ல ஆரம்பிச்சுட்டு ஒரு இடத்துல ஹிந்துஸ்தானி பட்தீப்னு ஒரு ராகம்.
ஓ அப்பா.
அந்த ராகத்துல ஒரு இது கொண்டு வருவார் பாருங்க. அந்த அந்த ராகத்துல பாரதியார் வரிகள் தான். காலத்தின் விதி மதியை கடந்திடுமோ என்றேன். காலத்தின் விதி மதியை கடந்திடுமோ என்றேன். காலமே மதியனுக்கோர் கருவியாம் என்றாள். காலமே மதியனுக்கோர் கருவியாம் என்றாள். ஞாலத்தில் விரும்பியது நண்ணுமோ என்றேன். நாளிலே ஒன்றிரண்டு படித்திடலாம் என்றாள். மங்கியதோர் இலவினிலே கனவில் இது கண்டேன்.
ஆகா ஆகா ஆகா.
சுந்தர் சார் ரொம்ப அழகா சொன்னீங்க. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். அந்த இடத்துல படுத்தி அந்த ஒரு நிமிஷத்துல தான் அதை காமிச்சிருக்காரு. அதனுடைய ராகத்துடைய சுழற்சியை எப்படி ஜீவன் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா?
காலத்தின் விதி மதியை கவர்ந்திடுமோ என்றே. காலத்தின் விதி மதியை கடந்திடுமோ என்றேன். காலமே மதியனுக்கோர் கருவியாம் என்றாள். காலமே மதியனுக்கோர் கருவியாம் என்றாள். ஞாலத்தில் விரும்பியது நண்ணுமோ என்றேன். நாளிலே ஒன்றிரண்டு படித்திடலாம் என்றாள். மங்கியதோ இலவினிலே கனவில் இது கண்டேன்.
Super super super.
4 நிமிஷம் கொடுத்துட்டோங்க. அந்த
ரொம்ப அழகா பண்ணி.
அதாவது இந்த இடத்துல என்ன ஒரு இதுல ஒரு சின்ன இடம் என்னன்னாக்க, இந்த காலத்தின் விதி மதியை கடந்திடுமோ என்றேன் உடனே இந்த வி குமார் புன்னகையோ பூமழையில ஒரு பாட்டு ஒரு இடம் போடுவார் தெரியுமா? அந்த இடத்துல உள்ளம் கண்ணாடி வனம் அல்லவா. அதாவது என்ன அழ இந்த ராகம், அந்த பட்தீப்ன்ற ராகம், அந்த அழகை சொல்லி முடியாது.
என்ன அழகா சொல்லிட்டீங்க குமார் பண்ணி, என்ன அழகா கோயிச்சர்
பாருங்க, அங்க கொண்டு பாருங்க.
அந்த குமார் அந்த அதுதான் அந்த அந்த பட்தீப் ராகம் சார். அது அந்த ராகத்தோட அழகு சொல்லி முடியாது.
இல்ல, அதை இன்னும் அழகா சொன்னீங்களே.
இல்ல, எம்எஸ்வி கூட நிறைய அந்த பட்தீப்ல பண்ணிருக்காரு.
ஓ.
கல்யாணமே ஒரு பெண்ணோடு தான் லலிதா.
லலிதா
லலிதான்ற படம். எம்எஸ்வி கூட ஒரு படம் லலிதான்னு ஒரு படத்துல பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
கல்யாணமே ஒரு பெண்ணோடு தான். இதில் யார் என்ன சொன்னாலும் ஊர் என்ன சொன்னாலும் உன் வாழ்வு உன்னோடு தான். கல்யாணமே ஒரு பெண்ணோடு தான்.
சூப்பர்.
வாணிஜெயராம் ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க.
Beautiful song sir, Vanijayaram song அது ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வலம்புரி சோமநாதன் படம் தான்.
அதுவும் வலம்புரி சோமநாதன்.
வலம்புரி சோமநாதன்.
இந்த குருவால குருவால கொண்டு வந்துட்டாரு. நாயுடு வந்து அவர் குருவால கொண்டு வந்தாரு. அன்னை நானே படத்தை பற்றி பேசணும்.
10 மாதம் சுமந்திருந்து பெற்றாள், பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தாள், வித்தகனாய் கல்வி பெற வைத்தாள், மேதினியில் நாம் வாழ செய்தாள். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடித்தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
அப்பா அப்பா அப்பா.
என்ன பாட்டு எழுதியிருக்கு காமு ஷெரீப்.
பாடல் காமு ஷெரீப்.
செருப்பு இவர் பாடும்போது இப்போ எங்க அம்மாவே கண்ணு பார்க்குற மாதிரி இருக்கு.
இல்ல, இதுல நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இத வந்து இந்த பாட்டு வந்து என்னன்னாக்கா, இந்த ஹிந்துஸ்தானி பீலுன்னு ஒரு ராகம், ஹிந்துஸ்தானி காப்பின்னு சொல்லுவாங்க கர்நாடிக்ல.
சொல்லுங்க சார். ஓ அப்பா.
அது வந்து ஹிந்துஸ்தானில பீலுன்னு பேரு, கர்நாடிக்ல ஹிந்துஸ்தான் காப்பின்னு பேரு. அந்த ராகத்தை தான் பீலு. அந்த பீலு ராகத்துல இது வந்திருக்கு. இதுல என்ன இந்த விசேஷம்னா, எனக்கு அனுமானிக்கிறது என்னன்னா, இதை வந்து இவர் எதுல இருந்து இந்த சாங் இவருக்கு இந்த டியூன் தோணி இருக்கும் அப்படின்னாக்க, இந்த டியூன் அவருக்கு எப்படி தோணி இருக்குன்னா, ஹரிதாஸ்ல அன்னையும் தந்தையும் தானே, அன்னையும் தந்தையும் தானே, வாழ்வில் அண்ட சராசரம் கண் கண்ட தெய்வம் அன்னையும் தந்தையும் தானே. இந்த மெட்டுல இருந்து அது அவருக்கு தோணி இருக்கும்னு எனக்கு ஒரு அனுமானம்.
ஏன்னா நான் சொல்றேன், நீங்க சொன்னது கரெக்டு. ஹரிதாஸ் படத்துக்கு ராமநாதையர் தான் மெயின். ஆனால் ஜாகிட் வந்து சில பாடலுக்கு வந்து அவர் கூட ஒத்துழைச்சு எஸ்எம்எஸ் பண்ணியிருக்காரு கூட. சில
அந்த டீம்ல இருந்திருக்காரு. அந்த டீம்ல இருந்திருக்காரு.
பாகவதர் படத்துக்கு 2 படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஹரிதாஸ், சிவகவி, சிவகவி பட்சிராஜா ஸ்டுடியோ, சிவகவி, ராமநாதையர் சிவகவி.
ஓ, அப்புறம் வந்து எஸ்எம் சுப்பையா நாயுடு பற்றி பேசும்போது வந்து எம்ஜிஆருக்கு அவர் ரொம்ப பெட்டு சொல்லிக்கிறாங்களே, அதை பற்றி சொல்லுங்க.
எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர். எப்படின்னா, மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் நவாப் தேச ராஜமாணிக்கம் பண்ண படத்தில் நாடகத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து நடிகர், பால்ய நடிகராக இருந்தார் அவர். இவரும் முதல்ல நடிகராக இருந்தார். அப்புறமே தான் ஹார்மோனிஸ்டாக வந்து அப்போவே ரெண்டு பேரும் இணைப்பிரியா நண்பர்கள்.
அப்புறம் வந்து எம்ஜிஆர்னாலே ஞாபகம் நமக்கு வருது படம் மலைக்கள்ளன், பட்டிராஜா ஸ்ரீராம் நாயுடுடைய ஸ்டுடியோ. வந்து இந்த மலைக்கள்ளன் படம் வந்து 5 லாங்குவேஜ் எடுத்தாங்க சார். எத்தனை லாங்குவேஜ் எடுத்தாங்க?
5 லாங்குவேஜ் எடுத்தாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, சிங்களம். இதில் ஒரு விசேஷம்னா ஹிந்தி படத்து ஹிந்தி லாங்குவேஜை தவிர மற்ற 5 மொழிக்கு சுப்பையா நாயுடு தான் பேசி.
சொல்லுங்க. ஓ, எல்லாத்துக்குமே
5 மொழிக்கு. சிங்களத்துக்கு அவர் தான். ஹிந்திக்கு மாத்திரம் அவருடைய நெருங்கிய நண்பர் சி ராமச்சந்திரா.
ஓ,
ஹிந்தியில வந்து திலீப் குமார் வந்து மீனா குமாரி, சி ராமச்சந்திரா. பாட்டு எழுதுனது ராஜேந்திர கிருஷ்ணன். ஹிந்திலையும் ஆசாத் பேர், ஆசாத்.
இப்போ இந்த படத்தை பற்றி ஒரு தகவல் என்னென்னா, என்னோட ஃப்ரெண்டு மிஸ்டர் ராண்டரகி சொன்னார், திலீப்குமார் கேட்டாரா வந்து, சார் எந்த ஹோட்டலில் போட்டுருங்க ரூம் எனக்கு என்ன?
சொல்லுங்க.
நான் சொன்னாரா, நாயுடு இங்கே எல்லாம் ஹோட்டல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான், இங்கே நம்ம ஸ்டுடியோவில் தங்கிக்கணும்னு சொன்னார் வந்து. அவரும் ஓகே பண்ணிட்டாராம். இந்த மலைக்கள்ளன் பாட்டு எடுத்து படம் எடுத்தா சார், ஜனங்களால் மறக்க முடியாத பாட்டு ஒன்று உண்டு, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவது. அதை பற்றி சுந்தர் சார் கொஞ்சம்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார், சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார், சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மனுஷனை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான் இங்கு எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
Super sir, super sir. பாப்பா இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கு சார்.
சூப்பரா பாட்டு.
அவர் அன்னைக்கு பாடின பாட்டு இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கு.
ஆனா நம்ம யாரையும் குறிப்பிட்டு பாடல இந்த பாட்டை, அதுதான் முக்கியம்.
காலத்துக்கு பொருத்தமாக இருக்குன்ற
இந்த பாட்டை பத்தி ஒரு முக்கியமான ஒரு தகவல் இருக்கு. இந்த பாட்டை எழுதினது முதல்ல ஆரம்பிச்சது வந்து தஞ்சை ராமதாஸ். ஏதோ முதல்ல ஒரு 2 வரி எழுதி கொடுத்துட்டு ஏதோ ஒரு ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் ஸ்ரீராமநாயுடுக்கும் அவருக்கு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடில் வந்து அவர்கிட்ட சொல்லாமல் அவர் ஏந்து போயிட்டாருங்க. ஐயா முத்துன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் நிச்சயம் சி ஐயா முத்துன்னு எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஓகே பண்ணிட்டார்.
சூப்பர் தகவல்.
சி ஐயா இந்த பாட்டை எழுதுனது சி ஐயா முத்து.
யாருக்குமே தெரியாது சார்.
ஆரம்பித்தது வந்து TN Ramadas.
Sir ஒரு முக்கியமான விஷயம், எம்ஜிஆருக்கே ஒரு திருப்ப உண்டாக்கப்பட்ட அபிமன்யு. அந்த அபிமன்யு படத்தில் வந்து புது வசந்தமே பாட்டு ஒன்று, அந்த பாட்டு பற்றி ஒரு கதை ஒன்று இருக்குது.
அந்த கதை என்ன சொல்ல போனோன்னா, அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து 2 music director Jambavan, S M Subbaiah Naidu, C R Subbarao, Jupiter Pictures.
ஓ அப்பா 2 பேர்.
ஆமாம், 2 பேர்.
ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா, ஒரே பாட்டை ரெண்டு பேர் பண்ண மாட்டாங்க. ஒரு 8 பாட்டுனா 4 பாட்டு சுப்பையா நாயுடு பண்ணுவார், 4 பாட்டு சுப்பராமன் பண்ணுவார். இந்த நேரத்தில் வந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸ் பட கம்பெனியில் வந்து அவருடைய சிஷ்யனாகிய எம்.எஸ். விஸ்வநாத் அங்கே ஆஃபீஸ் பாயாக வேலை செஞ்சார்.
ஓ.
எதேச்சியா சுப்பையா நாயுடு பக்கம் வந்து பார்த்து, என்ன நம்ம ஹார்மோனி சவுண்டு மாதிரி கேட்கறது, இந்த டியூன் என்ன நல்லா இருக்கு, யார் வாங்கினா நல்லா என்னப்பா நீ ஹார்மோனியத்தால் தொட்டு வாங்க. சரி சரி இந்த டியூன் இன்னொரு வாசி வாசிச்சா நல்லா இருக்கு, சரி இந்த டியூன் அப்படியே வச்சுக்கோ, நான் ரெக்கார்ட் பண்ணலாம். நாளைக்கு காத்தால இந்த டியூனை வச்சு யுவராஜ் வச்சு மியூசிக் பண்ணிட்டார். அப்படியா சொல்ல ஆச்சரியம்.
ரொம்ப ரொம்ப பிரமாதமான டியூன் அது. திருச்சி லோகநாதனும் you are Jeevarathnam பாடின பாட்டு. புது வசந்தமாமே வாழ்விலே இனி புதிதாய் மனமே பெறுவோமே, புது வசந்தமாமே வாழ்விலே இனி புதிதாய் மனமே பெறுவோமே, புது வசந்தமாமே.
ஓஹோ,
சூப்பர் சூப்பர்.
சூப்பரா பாட்டாரு, நல்லா பாட்டாரு,
அந்த இடத்துல அப்படியே கொண்டு வந்துட்டாங்க.
ரொம்ப அழகா பாடிட்டாரு.
அது ரொம்ப நல்ல சாங் சார். அது அப்பவே எம்எஸ்வியோட ஃபர்ஸ்ட் பாட்டே இந்த மாதிரி இருந்தா அதான் it is அதான் ரொம்ப பின்னாடி வரப்போற இதுக்கெல்லாம் இது ஒரு ஹார்பிங்கர்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி
நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு அடிக்கல் நாட்டு மாதிரி.
பின்னாடி வரப்போற பிரம்மாண்டமான இசைக்கெல்லாம் இது ஒரு ஹார்பிங்கர்னு சொல்லுவோம்.
சார், அன்னை நானே படத்தை பற்றி பேசணும். இந்த அன்னை நானே ஒரு பாட்டு வந்து கனவின் மாயா லோகத்திலே, அது கொஞ்சம் பாட்டு காமிச்சு சுந்தர் சார்.
கனவின் மாயாலோகத்திலே நாம் கலந்தே உல்லாசம் காண்போமே, நாம் கலந்தே உல்லாசம் காண்போமே. கனவின் மாயாலோகத்திலே நாம் கலந்தே உல்லாசம் காண்போமே. தீங்கனியே உன்னாசை போலே நாம் இணைந்தாடுவோம் இந்நாளே, தீங்கனியே உன்னாசை போலே நாம் இணைந்தாடுவோம் இந்நாளே. கனவின் மாயாலோகத்திலே நாம் கலந்தே உல்லாசம் காண்போமே.
அப்பா, இந்த மாயாலோகத்துக்கே போயிட்டோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அந்த மாதிரி கொண்டு வந்துட்டார். வந்து யாராலும் மறக்க முடியாத படம், எம்.வி. ராமன் டைரக்ஷன், கொஞ்சம் சலங்கை. இந்த கொஞ்சம் சலங்கையில் வந்து சிங்காரவேலனே பாட்டுக்கு வந்து அது யார் சார் ரெக்கார்டிங் பண்ணுங்க? ரெக்கார்டிங் யார்?
அந்த ரெக்கார்டிஸ்ட் வந்து is a producer, படம்லாம் எடுத்திருக்காரு அவர். அவருடைய டின்ஷா டெகரானி என்பவர் தான் அந்த படத்தை, அந்த பாட்டை ஒளிப்பதிவு பண்ணி பாடை ரெக்கார்ட் பண்ணியிருக்கு.
இந்த பாட்டு ஒண்டி ஒரே பாட்டு.
அந்த மற்ற பாடல்கள்லாம் ஜீவா.
இது சிங்காரவேலன். அதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஹம்மிங் வரும்.
Very good.
அந்த மாதிரி ஒரு ஹம்மிங் வரும். அந்த ஹம்மிங் வந்த உடனே சாவித்ரி படத்துல உடனே ஜெமினி நாதஸ்வரக்காரர் அதுல அந்த படத்துல அந்த அந்த ஹம்மிங் முடிஞ்ச உடனே அந்த உடனே ஜெமினி வந்து இது கொஞ்சம் இது எங்கேருந்து இந்த குரல் வருதுன்ற மாதிரி ஒரு தேடிட்டு கடைசியில ஆமா, அந்த சாவித்ரி கிட்ட வந்து சாந்தா உட்காரு, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய், உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்கு ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே சாந்தா, என் இசை உங்கள் நாதஸ்வரத்துக்கு முன்னால் அப்படின்னு சாவித்ரி கேக்குறாங்க.
பாடு சாந்தா பாடுன்னுவாரு. பாடு சாந்தா பாடுன்னுவாரு.
தேனோடு கலந்த தெள்ளமுது போல நிலவோடு சேர்ந்த குளிர் தென்றல், இந்த சிங்காரவேலன் சன்னதியே நமது சங்கீத அருவிகள் ஒன்று கலக்கட்டும். பாடு பாடு சாந்தா பாடு. சிங்காரவேலனே தேவா, அது சிங்காரவேலனே தேவா, அருள் சீராடும் மார்போடு வா சிங்கார வேலனே தேவா.
சார், கொஞ்சம் தெலுங்கு படத்தில் வந்து மிஸ்டர் SM Subbaiah Naidu வந்து இந்த கன்னடா ராகத்தில் ஒரு பாட்டு போட்டிருக்காரு. அந்த கொஞ்சம் தெலுங்கு டைட்டில் வச்சோ பாட்டு வரும், அதை பற்றி கொஞ்சம் நீங்கள்.
ஆமா, அந்த பாட்டு வந்து பி லீலா பாடின ஒரு பாடல்.
ஓ,
கவிஞர் கண்ணதாசனின் அற்புதமான வரிகள், ரொம்ப ரொம்ப அருமையான டியூன் அது.
ஆஹா,
அந்த மாதிரி அதுல என்ன அந்த பாட்டுல என்ன விஷயம்னா, கொஞ்சம் சதங்கை ஒலி கேட்டு நெஞ்சில் பொங்குதம்மா புதிய பாட்டு, கொஞ்சம் சதங்கை ஒலி கேட்டு நெஞ்சில் பொங்குதம்மா புதிய பாட்டு. ஆனா ரொம்ப கடினமான பாடல், பி லீலா அற்புதமா பாடுவாங்க. அது என்ன பியூர் கானடா சார். இப்போ எப்படின்னா சினிமால வந்து இந்த கானடா வரும்போது தர்பாரி கன்னடா டைப் தான்.
கலந்துரும்.
இப்போ முல்லை மலர் மேலே கூட தர்பாரி கன்னடா தான்.
கன்னடா கிடையாது.
ஆமா, முல்லை மலர் மேலேயும் தர்பாரி கன்னடா. முக்காவாசி பிலிம் சாங்ஸ் வந்து தர்பாரி கன்னடால தான் பண்ணிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் MSV, வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
ஓ அப்பா,
அந்த மாதிரி இந்த தர்பாரி கன்னடா ராகத்துல தான் பாதி பாடல். ஆனா இந்த கொஞ்சம் சதங்கை ஒலி கேட்டு பாத்தீங்கன்னா அது தனியா தெரியும் காதுக்கு கேட்கும் போதே.
ஓ,
பியூர் கன்னடா. எஸ்எம்எஸ் தான் அந்த மாதிரி பண்ணிருக்காரு.
ஓ சூப்பர்.
பியூர் கன்னடால சாங்ஸே ரொம்ப கம்மி.
ஓ, சார்.
அதுல இது ஒண்ணு.
அப்புறம் கொஞ்சம் சலங்கை படத்தை ஒன்றில் ஒரு கேள்வி சார், இந்த காரக்குறிச்சி அருணாச்சலம் எப்படி இன்வால்வ் ஆனார்?
ஆமா,
கொஞ்சம் சலங்கை படத்தில் ஜானகியம்மா பாட்டிருக்காங்க. இந்த காரக்குறிச்சி அருணாச்சலம் வந்து சேர்ந்து அந்த பாட்டு பாட்டிருக்காங்கல்ல, சிங்காரவேலன், அது எப்படி சொல்லுங்க அதை பற்றி சிம்பிளா.
சிங்காரவேலன் பாட்டு பாடுறதுக்கு வந்து ரொம்ப ட்ரை பண்ணாங்க. இந்த ரேஞ்சில் யார் பாட வைக்கலான்னு நீலாமாட்ட கேட்டிருக்காரு. நான் பாட முடியாது, ஜானகியை போய் பாட வைக்க.
சரி,
ஜானகி கிட்ட ப்ரொடியூசர் டைரக்டர் MV Raman இவரு போய் பார்த்து பாட வச்சாங்க. ரொம்ப நல்லா பாடிட்டாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கேட்டாராம், நான் இந்த ரேஞ்சில் வச்சிருக்கேன் நாதஸ்வரத்தோட வாய்ஸ் சேரணும். அந்த அம்மா சொன்னாங்க, லீலா வாய்ஸ் சேருன்னு தான் சொன்னாங்க. மேட்ச் பண்ணி பாட்டு போய் பார்க்குறான்னு பாடிட்டாங்க. பாட்டு ரொம்ப சூப்பர் ஹிட்.
அது எப்படி ஐடியா வந்தது சார்? காரைக்குறிச்சி சேர்க்கணும், காரைக்குறிச்சி அருணாச்சலத்தை சேர்க்கணும், எப்படி ஐடியா வந்திருக்குன்றேன்.
ஆமா.
ஸோ ஜெமினேசன் வந்து
இல்ல இல்ல, அது எப்படின்னா முதல்ல நாதஸ்வரத்தை தனியா வச்சுட்டு இந்த தனித்தனியா தனி ட்ராக்.
எப்படி எடுத்தாங்க?
இந்த அம்மா பாடும்போது
நாதஸ்வரம் தனி ட்ராக்.
ஓ ஓ.
ஆமா, இந்த அம்மா பாடும்போது காரைக்குறிச்சி கிடையாது. காரைக்குறிச்சி வாசிக்கும் போது இந்த அம்மா கிடையாது. தனித்தனியா எடுத்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஒருத்தர் பார்த்துக்கிறேன். யார் சார் ரெக்கார்டிங் இதுக்கு?
தீக்ஷா டெகரானி ரெக்கார்டிஸ்ட்.